அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். கொடுவிலார்பட்டி ஸ்ரீலஸ்ரீ பரஞ்சோதி சுவாமிகள் அவர்களின் திரு அவதாரத்தை நாம் இந்த காணொலியில் சிந்திக்கப் போகிறோம். கல்யாணமே வேணாம் அப்படின்னு இருந்தார் பழனியாண்டி. அவருடைய குருவான சொக்கலிங்கம் ஐயா தான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு அவர் வந்து சொன்னார். குருவின் ஆணையை ஏற்று அவர் திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்து கொண்டு இல்லறத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அன்னதானம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படியே அவருடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பிள்ளைகள்லாம் பிறகு அப்போது அவர் சொக்கலிங்கம் ஐயா என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் வந்து மதுரைக்கு போக சொல்லுவார் அவரை. மதுரையில் குறிப்பிட்ட ஒரு கோபுர வாசலில் ஒரு நிர்வாண யோகி இருப்பார். அவர் பேரும் பரஞ்சோதி தான். அவர் பேரும் பரஞ்சோதி தான். அவர் போய் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இவர் போய் அவரை போய் பார்ப்பார். அவர் சில விஷயங்களை சொல்லுவார். அதை கொண்டு வந்து சொக்கலிங்கம் ஐயா கிட்ட சொல்லுவார். இவர் சில விஷயங்களை சொல்லுவார். அதை கொண்டு போய் அவர்கிட்ட சொல்லுவார். இப்படி காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து சொக்கலிங்கம் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, பழனியாண்டி போயிட்டு அந்த பெரியவர் வந்து இன்னும் 3 மாதத்தில் சமாதியாக போகிறாரு, அதனால் நீ போய் அவரை போய் தரிசனம் பண்ணு. ஏன்னா பரஞ்சோதி கொடுவிலார்பட்டிக்கு வரணும், நீ போய் அவரை போய் தரிசனம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். குருவின் ஆணையை ஏற்றுக்கொண்டு இவர் போய் அங்கே போகிறாரு. அவரை போய் தரிசனம் பண்ணாரு. அவர் செய்கையில் என்ன சொல்கிறார், கோவிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உள்ளுக்குள்ளே கோவிலுக்கு போயிட்டு அவரை தரிசனம் எல்லாம் பண்ணிட்டு வராரு. வந்து பார்த்தா பெரியவரை வந்து காணும். அதுக்கப்புறம் அப்படியே விசாரிக்கிறார். விசாரித்த போது அவர் வந்து நம்ம சிவகங்கையில் வந்துட்டு சிவகங்கை ராஜா, புதுக்கோட்டை ராஜா வந்து அவர் பணிவிடை செய்துட்டு இருக்காங்க, அவர் அங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே போகிறாங்க. அங்கே போய் அந்த அவரை வந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அவர் பாதி பழத்தை சாப்பிட்டு மீதி பழத்தை வந்து அவர் வந்து நம்ம பழனியாண்டி, நம்ம சச்சிதானந்தம் ஐயாவுடைய துணைவியார்கிட்ட கொடுக்குறார். இதை தின்னு பரஞ்சோதி கொடுவிலார்பட்டிக்கு வருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது சாப்பிட்டதுக்கு பிறகு கொஞ்ச நாளில் வந்து திரு ஸ்ரீலஸ்ரீ பரஞ்சோதி சுவாமிகள் அவர்கள் இங்கு கொடுவிலார்பட்டியில் திரு அவதாரம் செய்தார். அந்த நாள் 27/7/1936, 27/7/1936, சுவாதி நட்சத்திரம். அன்னைக்கு வந்துட்டு இங்கே வந்து விநாயகர் கோயில் கட்டி அந்த விநாயகர் கோயிலோட கும்பாபிஷேகம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை முடியுது, திங்கக்கிழமை பிறக்குது. அந்த மாதிரி தருணத்தில் அந்த நேரத்தில் அவர் வந்து பிறந்தார். குருவினுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அவருக்கு பேர் பரஞ்சோதி. அந்த விநாயகர் கோயில் கட்டும்போது அவர் வந்து பிறந்ததுனால கணபதி. வீட்டிலே அவருக்கு வைத்த பெயர் பரஞ்சோதி கணபதி. பரஞ்சோதி கணபதி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். அதை பற்றியெல்லாம் நாம் வரும் காணொலியில் சிந்திப்போம்.